ஓம் நமோ நாராயணாய நம. நம்ம இப்போ இருக்கிறது நாங்குநேரி தாலுகாவில் இருக்கக்கூடிய செண்பகராமன் புதூர், செண்பகராமநல்லூருங்கிற ஊரில் இருக்கிறோம். அங்கே இருக்கிற பெருமாள் கோயிலில் தான் இப்போ படம் வீடியோ எடுக்கிறோம். இங்கே மரங்கள் வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்து ஒரு 2 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே உள்ள மக்கள்கிட்ட கேட்டிருக்கிறேன். கோயிலோட உள்பகுதி போவோம். இது ராஜாக்கள் காலத்தில் கட்டின கோயில் நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா கோபுரம் கட்டுறதுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்தினால அது தொடர முடியாமல் இருந்திருக்குது. திரும்ப உள்ளே போவோம், கோயிலுக்குள்ளே போவோம். ஓம் நமோ நாராயணாய நம. கோயிலோட முன் மண்டபம். ஆஞ்சநேயர் சன்னதி. இது கோபுரத்தோட பின்பகுதி. சிற்ப வேலைப்பாடுகள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. கொடிமரம் வந்து புதுசாக ரெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். கொடிமரத்தை செதுக்கிட்டு இருக்காங்க. கொடிமரம் வேலைகள் நடக்கு. இது மடப்பள்ளி, கோயிலோட மடப்பள்ளி.
இது கோயிலோட முகப்பு தோற்றம். கொடிமரம், இது பலிபீடம். கொடிமரம் இருக்கக்கூடிய இடத்துல தான் இல்லை, இப்போது தற்சமயம் இல்லை. கொடிமரம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது கோயிலோட முகப்பு தோற்றம். கருடாழ்வார் சன்னதி. இப்போ நம்ம நந்தவனத்தை சுற்றி பார்க்க போகிறோம். என்னங்க, நந்தவனத்தில் தான் கிட்டத்தட்ட ஒரு 50 மரங்கள் வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்காக வேலைகள் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. அப்படியே கோயிலையும் சுற்றி காமிச்சிருவோம். இந்த இடத்துல ஃபுல்லாக மரங்கள் வரப்போகுது. இப்போ டோசர் அடித்து வேலைகள் நடக்கும். இது தாயார் சன்னதி. இது தாயார் சன்னதி. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் வந்து நாவல் மரம். பார்த்தீங்கன்னா டோசர் அடிச்சிட்டு இருக்காங்க மரம் வைக்கிறதுக்காக. குழி தோண்ட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 50 மரங்கள் வைக்கலான்னு ஐடியா இருக்குது. மாமரம், நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் மரம், ருத்ராட்ச மரம், பத்ராட்ச மரம், கருங்காலி மரம், வேங்கை மரம், செண்பக மரம், வேறு அடுக்கு வில்வம், நாவல் மரம், மாமரம், இப்படி நிறைய மரங்கள் வைக்கலான்னு இருக்கிறோம். வேங்கை மரம் கிட்டத்தட்ட ஒரு 45 மரங்கள் இந்த இடத்துல வைக்கலான்னு இருக்கிறோம். கருடாழ்வார். இதுதான் கன்னி மூலை, கோயிலோட கன்னி மூலை சுத்தம் செஞ்சிட்ருக்காங்க. ஏற்கனவே 3 நாவல் மரங்கள் இங்கே வச்சிருக்கிறாங்க. அது என்னங்கிற பார்ப்போம். இந்த நாவல் மரம் வச்சிருக்கிறாங்க, வளரலை. ஒரு 3 மரங்கள் இந்த மாதிரி வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. இது கோயிலோட பின்பகுதி, நேர பின்பகுதி. இப்போ டோசர் அடிச்சிட்ருக்குறோம். இது தாயார் சன்னதி கோபுரம்.
மரங்கள் வைக்கிறதுக்காக இப்போ டோசர் அடித்து குழி தோண்ட போகிறோம். கிட்டத்தட்ட இதிலே ஒரு 15 நாவல் மரங்கள் வைக்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா கோயிலோட ஸ்தல விருட்சமே வந்து நாவல் மரம் தான். அங்கே ஒரு நாவல் மரம் வச்சுருக்கிறாங்க ஆல்ரெடி. பாட்டே வருவோம். தாயார் சன்னதியோட கோபுரம். கோயிலோட இடது பக்கம் இங்கேயும் நிறைய மரங்கள் வைக்கலான்ட்டு இருக்கிறோம். இது கோயிலோட காம்பவுண்ட் சுவர். ஏற்கனவே இங்கே 2 மரங்கள் இருக்குது. வில்வ மரம் மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். கோயிலுக்கு ஒரு தீர்த்தம் இருக்குது, அதை நம்ம இப்போ பார்க்குறோம். கோயிலில் இன்னும் இந்த இது முள்ளெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ண வேண்டி இருக்குது. ஒரு சோலையை ஆக்கலாம் அப்படிங்கிற ஒரு விருப்பம் இருக்குது இந்த இடத்த. அதை உழவாரப்பணி டீம் வந்து செய்கிறதா உத்தரவு சொல்லியிருக்கிறாங்க. என்னங்கிறத பார்ப்போம். இப்போ தீர்த்தத்தை பார்ப்போம். இது கோயிலோட தீர்த்தம். மீண்டும் முன்பகுதிக்கு வந்தாச்சு.
கோவிலோட சகடை. மறுபடியும் நம்ம முன்பகுதிக்கு போகிறோம். சிற்பங்கள். இது முன் மண்டபம். இது விசேஷ காலங்களில் சிற்பங்கள் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். மறுபடியும் நம்ம முன்பகுதிக்கு போகிறோம். பெரிய நிலைக்கதவு. முன்னாடி இருக்கக்கூடிய மண்டபம். அருள் தரும் செண்பகவல்லி தாயார் சமேத அருள்மிகு ஸ்ரீ ஜெகநாத பெருமாள் திருக்கோயில், செண்பகராமநல்லூர்.